என் பேர் பாக்கியராஜி. நான் பெரிய மாரியம்மன் கோயிலில் பஜனை குழு குருநாராக இருக்கேன். இன்றல்ல நேற்றில் நாற்பத்தி ஆறு வருஷமாக குருநாராக இருக்கிறேன். இப்போ நம்ம பெரிய மாரி அம்மனுக்கு வந்து கும்பாபிஷேகம் நடைபெற போகிறது. வர்ற இங்கிலீஷ் ரெண்டாம் தேதி கும்பாபிஷேகம் நட நடைபெறுகிறது. இந்த கும்பாபிஷேகத்துக்கு எங்கள் பஜனை குழு சார்பாக பாலாபிஷேகம் பண்ணணும்னு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கும்பாபிஷேகம் முடிஞ்சோடனே பாலாபிஷேகம். இந்த பாலாபிஷேகத்துக்கு நீங்கள் அனைவரும் இதில் ஒத்துழைப்பு கொடுக்கணும். நீங்கள் அம்மனுடைய அருள் பெற வேண்டும். அதே அதே மாதிரி இன்னொரு அறிவிப்பு, இந்த பால் குடம் வந்து பட்டத்தரசியம்மன் கோயிலிருந்து வர்ற புதன்கிழமை இங்கிலீஷ் ரெண்டாம் தேதிக்கு கிளம்புறோம். அதிகாலை அஞ்சு மணிக்கு கிளம்புது. நீங்கள் எல்லோரும் இந்த கும்பாபிஷேகத்துக்கு பால் குடத்துக்குள்ள பொருள் பூரா நீங்கள் தான், உங்கள் பொறுப்பு. நீங்கள் எல்லாம் அந்த பால் குடத்துக்குள்ள அத்தனையும் நீங்கள் கொண்டு வர்றீங்க. இங்கேருந்து நாங்கள் மேலதாளத்தோடு உங்களை அழைச்சி அந்த கும்பாபிஷேகத்துக்கு நாங்கள் உங்களை கலந்துக்கிட ஏற்பாடு பண்ணுறோம். நீங்கள் கலந்துக்குங்க. பூக்குழிக்கு எப்படி நம்ம எல்லாம் சிறப்பாக செஞ்சோமோ அதே மாதிரி கும்பாபிஷேகத்துக்கு நீங்கள் சிறப்பாக செய்ய வரணும். அம்மனுடைய ஆசீர்வாதம் எல்லாருக்கும் வேணும். அதே மாதிரியா ஸ்ரீவில்லிபுத்தூர் உள்ள மக்கள் உலகத்தில் எங்கிருந்தாலும் எந்த மூலையில் இருந்தாலும் ஸ்ரீவில்லிபுத்தூர் மக்கள் வந்து இந்த கும்பாபிஷேகத்துக்கு வந்து கலந்துக்குங்க. ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள வட்டாரத்தில் சுற்றி உள்ள கிராமங்கள் மக்கள் அனைவரும் நம்ம பெரிய மாதிரியா தரிசிக்க அந்த கும்பாபிஷேகத்தை க நம்ம கண்ணால் பார்த்து ரொம்ப ஆனந்தப்பட வேணும். அதனால் எல்லாரும் அனைவரும் வருக வருக என்று நம்ம பஜனை குழு ஓம் சக்தி பெரிய மாதிரி பஜனை குழு சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
நம்முடைய Sri Andal Alagar யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அன்போடு கேட்டுக்கிறேன். நம்முடைய அந்த சேனல் மிக அற்புதமாக தென் மாவட்டங்களில் சிறப்பாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற அந்த சேனல்.